வணக்கம் மக்களே, காலை 10 மணிக்கு வெளியான தகவல், ரெண்டு புதிய அறிவிப்பு உடனே பாருங்க மக்களே. இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண கையோட பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானையும் ஆலில் செட் பண்ணிவிடுங்க மக்களே. காணொலியை முழுமைக்கும் பாருங்கள். சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். முதலாம் அறிவிப்பாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு குட் நியூஸ், அரசு அசத்தல் அறிவிப்பு. சமீப காலமாகவே பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் திட்டத்தின் மூலயமாக நாடு முழுவதும் உள்ள மக்களுக்கு விலையில்லா அரிசி, சர்க்கரை மற்றும் கோதுமை உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதில் சிலர் அட்டைகளை தவறாக பயன்படுத்துவதாக வந்த புகாரை தொடர்ந்து தகுதியற்ற பலரினுடைய பெயர் அரசு நீக்கியது மக்களே. கார்டும் ரத்து செய்யப்பட்டது. இவர்களுக்கு இலவச பொருட்கள் வழங்கப்படுவது நிறுத்தப்பட்ட நிலையில தற்போது நீக்கப்பட்டவர்களுக்கும் இலவச பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம் என்று அரசு அதிரடியான உத்தரவிட்டிருக்கிறது மக்களே. இந்த அறிவிப்பு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இரண்டாம் அறிவிப்பாக ரயில் பயணிகளுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கிறது மக்களே. பலரும் ரயில் பயணத்தின் போது ஜன்னல் அல்லது படியின் அருகே செல்போனை பயன்படுத்திய வருவார்கள். அது தவறி விழுந்து விட்டால் அல்லது திருடப்பட்டு விட்டாலோ என்ன செய்வது என்று பலருக்கும் அறியாத ஒரு குழப்பம் நிலையில் இருப்பார்கள். இப்படியாப்பட்ட ஒரு நிலையில் சிலர் சங்கிலியை இழுத்து விட்டால் ரயில் நின்றுவிடும் என்று நினைப்பார்கள். ஆனால் அது புத்திசாலித்தனமான ஒரு விஷயம் அல்ல மக்களே. ரயில் உடனே நிற்காது, நிச்சயம் 3 கிலோமீட்டர் தள்ளித்தான் தூரம் போய்த்தான் நிற்கும். ரொம்பவே ஈஸியான நடைமுறைகளை பின்பற்றினால் போதும். உங்களுடைய செல்போன் ரயிலிலிருந்து கீழே விழுந்து விட்டால் நீங்கள் பதற்றம் அடையாமல் விழுந்த இடத்தை நினைவில் வைக்கும்படி அருகில் உள்ள எலக்ட்ரிக் கம்பத்தில் பதிக்கப்பட்டுள்ள நம்பரை நீங்கள் நோட் பண்ணணும். அந்த நம்பரை நோட் பண்ணிட்ட பிறகு ஒவ்வொரு கம்பத்திலையும் ஒவ்வொரு நம்பர் வழங்கப்பட்டிருக்கும் மக்களே. பின்னர் 139 என்ற ஒரு எண்ணை தொடர்பு கொண்டு அவர்களிடம் நடந்த சம்பவத்தை விளக்கி நீங்கள் சென்று கொண்டிருக்கும் ரயில் தற்போது எந்த இரு ஸ்டேஷன்கள் நடுவில் இருக்கிறீங்க, ரயில் எண், ரயிலுடைய அமர்ந்திருக்கும் பெட்டி, இருக்கை எண், நீங்கள் தவறவிட்ட பொருட்கள் குறித்து தகவல் எல்லாத்தையும் தெரிவிக்கணும். அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்கள் மூலயமாக மீட்டெடுத்து கண்டுபிடித்து கொடுத்து விடுவார்கள் மக்களே. இது மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.